அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து கிச்சன்லேருந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. அனன்யா ஒரு பக்கம் எல்லாத்தையும் வந்து குப்பை தொட்டில் போடுற மாதிரி காட்டுறாங்க அவங்க சமைச்சதெல்லாம். அனன்யா வந்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் பிரியாணி வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நக்கல் அடித்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பத்மா வராங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், அன்பரசி சாப்பாடு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்களே சாப்பிட்டு எல்லோரும் வந்து பாராட்டி தள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் இந்த கண்குள்ளா காட்சியை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட திட்டு வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், நானே வந்து உங்களை வாலண்டரியாக இங்கே இருக்க சொன்னால் அப்புறம் எல்லோரும் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா பிரியாணியை வந்து திறந்து பரிமாறுமா அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து சொல்கிறாங்க. விஸ்வாவோட அப்பா அப்பான்னு பார்த்து திறந்து பார்க்குறாங்க. பிரியாணி வந்து அண்டா அண்டாவாக இருக்கா அந்த இடத்துல, எப்படா இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா, தங்கச்சி நீ என்னென்ன செய்வேன்னு எனக்கு தெரியாதம்மா அப்படின்னு சொல்லி பிரியாணி எல்லாத்தையும் வந்து பரிமாறுறாங்க எல்லாருக்கும். வாவ், இவ்வளோ டேஸ்ட்டாக அற்புதமான பிரியாணியெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. என்னம்மா எல்லாருக்கும் வந்து பிரியாணி வந்து போட்டிருக்க, உன் தங்கச்சிக்கு மட்டும் போடவே இல்லையே, அவள் பண்ணி வச்ச காரியத்துக்கு நான் வந்து சூப்பரான டேஸ்ட்டான பிரியாணி ஸ்பெஷலாக வந்து செஞ்சு வச்சுருக்கேன். என்னது பண்ணி வச்ச காரியத்துக்கா? இல்லை என் கூடயே இருக்கேன்னு சொன்னால அதுக்காக நான் அவளுக்கு ஸ்பெஷலாக வந்து கவனிக்கணும்னு சொல்லி ஒரு வேறு ஒரு ஹேண்ட்பேக்லேருந்து அப்படியே வந்து சாப்பாடு வந்து போடுறாங்க. அப்போன்னு பார்த்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌசல்யாவும் ஒரு பக்கம் நம்ம அன்பரசியும் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னம்மா நீ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே குண்டா நிறைய பிரியாணி சமைச்ச, இதை வந்து ஓரமாக வைக்க சொன்னேன், நான் வந்து மறைச்சி வச்சுட்டேன், திருப்பி முதலேருந்து சமைச்சிக்கிட்டு இருக்க. ஆமாம் இப்போ பாருங்களேன், ஓரமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடிலேருந்து பாருங்கள், என் தங்கச்சி வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருப்பா பாருங்கன்னொன்னே சட்டுன்னு திரும்பி பார்க்குறாங்க. அனன்யா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆமாம் அனன்யா வந்து ஏதோ ஒரு தில்லுமுள்ளு வேலை பண்ண போகிறா, ஒன்று அத்தைக்கிட்ட மாட்டி விட போகிறா, அவள் ஏதாவது உப்பு அள்ளி கொட்டிட போகிறா. சே சே உப்பெல்லாம் அள்ளியெல்லாம் கொட்ட மாட்டா அனன்யா, அவளுக்கு உப்பு எது சர்க்கரை எதுன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் செய்ய மாட்டா. அவள் என்ன செய்வான்னு எனக்கும் நல்லா தெரியும், இருந்தாலும் அவன் என்னோட தங்கச்சியாச்சே, கொஞ்சம் நேரம் அவளும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துட்டு போட்டோங்கிற மாதிரி அன்பரசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரியாணி சமைச்சு முடிச்சுட்டு பாதி வந்து கொஞ்சோண்டு எடுத்து வைக்கிறாங்க ஹேண்ட்பேக்கில். இந்த ஹேண்ட்பேக்கில் இருக்கிறது தான் பிரியாணின்னு நினச்சி அவள் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுவாள், நம்ம போய் டைனிங் டேபிளில் வைப்போம்னு சொல்லி அந்த இடத்துல டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. இப்போ ஒன்றரை குண்டான் பிரியாணி வந்து தனியாக வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அந்த பிரியாணி தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டைனிங் டேபிளில் வச்சோன்னே பக்கத்தில் ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க கௌசல்யாவும் நம்ம அன்பரசியும். அப்படியே வராங்க. பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கே, இந்த பிரியாணி சாப்பிட்டா நானே உனக்கு ஃபேன் ஆகிடுவோம் போல இருக்கே, இப்படியெல்லாம் நீ நல்ல பேர் வாங்கி ஸ்கோர் பண்ணுறதெல்லாம் நான் கண்டிப்பாக விடவே மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அது எல்லாத்தையும் குப்பைத்தொட்டில் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. இப்போ ஸ்பெஷல் பிரியாணி வேறு கொடுத்துருக்கா, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம அனன்யா. கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு வேளை குப்பை தொட்டியில் இருக்கிறத வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. என்னம்மா இன்னும் இங்கே சீனே முடியலை, நீ சாப்பிட்றப்போ உன் கண்ணுலேருந்து தார தாரையாக வந்து கண்ணீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌசல்யா ஒரு பக்கம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. வாசல்லேருந்து அந்த குப்பைத்தொட்டியில் இருக்கிற சாப்பாடு போட்டுருவோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்று வேணாம், அதை விட அல்டிமேட்டான என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து வராங்க. இந்த அரைக்குண்டா பிரியாணி வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, அதுலேருந்து கொஞ்சம் பிரியாணியை வந்து ஹாட் பேக்ஸில் தனியாக எடுத்து வைக்கிறாங்க. இவளுக்கு மிளகா பொடி தான் கரெக்டுன்னு சொல்லி மிளகா பொடியை ஸ்பூனில் போட வராங்க. ஏய் உன் தங்கச்சி ரொம்ப பாவம், அவளுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அப்படியே நம்ம கௌசல்யா வந்து அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன பண்ணுங்கிறீங்க, ஸ்பூனால் அள்ளி போட்டால் எப்படிம்மா, குழம்பு கரண்டியால் அள்ளி போடுமா மிளகா பொடியை, ஓ நீங்கள் அப்படி வரீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு புடி வந்து அள்ளி வைக்கிறாங்க. என்னம்மா நீ உன் தங்கச்சி உனக்கு எவ்வளோ நல்லது செய்கிறா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அவளுக்கு நல்லது செய்யணுமான்னு சொல்லி அதில் பாதி பாட்டில் வந்து அப்படியே கொட்டிடுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது பிரியாணி மாதிரியே தெரில, ரெட் கலர் மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்துல அவ்வளோ மிளகா பொடியே கொட்டி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சாப்பாடு தான் ஸ்பெஷலாக வந்து நம்ம அனன்யாவுக்கு வந்து போட்டிருக்காங்க. நம்ம அன்பரசியும் கௌசல்யாவும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் அவள் திருந்ததுக்காக தான் செய்கிறேன், அவளை பழி வாங்கணுங்கிற மோட்டிவ்லாம் எனக்கு கிடையவே கிடையாது தான் அனன்யா வந்து திருந்தணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண போகிறா நம்ம அனன்யாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க நம்ம அன்பரசியும் கௌசல்யாவும். என்னம்மா நீ பிரியாணி பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சத்தியமூர்த்தி வந்து பேசுகிறாங்க. பிரியாணியை குப்பை தொட்டியில் போடுறத பார்த்துட்டா அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, இப்போ தண்ணியும் குடிக்க முடியாது பிரியாணியும் சாப்பிடணும், சரி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பருக்கையாக வந்து வாயில் வைக்கிறாங்க. அதுக்கே வந்து முடியல போல இருக்குது அந்த இடத்துல. என்னது அனன்யா வந்து பிரியாணியை ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்கா, பிரியாணிக்காகவே இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க நம்ம அனன்யா. சாப்பிட முடியலையே, எல்லாரும் வந்து ரெண்டாவது பிளேட்டு மூணாவது பிளேட்டுன்னு போயிட்டுருக்கு, சீக்கிரம் எந்திரிச்சு போங்கப்பா, அப்போ தான் நான் கையளவு முடியும் அப்படின்னு சொல்லும்போது விஸ்வாக்கும் அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. போதும் அன்பரசி, நானும் எவ்வளோ தான் சாப்பிடுவேன், நீங்கள் இன்னும் சாப்பிடணும், அனன்யாவுக்கு ஸ்பெஷல் பிரியாணி தீரப்போது, இன்னும் ரெண்டு கரண்டி சேர்த்து வை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கௌசல்யா வந்து சொன்னோன்னே திருப்பியும் முதல்ல இருந்தா எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பார்த்துக்க, இன்னொரு வாட்டி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த இந்த ஒத்து மொத்த பிரியாணி உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சாப்பாடை வந்து சாப்பிட்டு முடித்தோடனே கையலம்பிட்டு அப்படியே வாஷ்ரூமில் வந்து சாப்பிட்டதெல்லாம் வெளில வருமாங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. ஏய் உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு, இது வரைக்கும் செஞ்சது பத்தாதா, இன்னும் ஏதாவது செய்யறேன்னா அதுக்கும் ஸ்பெஷலாக வந்து நான் யோசிக்க போகிறேன் அப்படின்னு அன்பரசி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜீனி எடுத்து டக்கு டக்குன்னு வந்து வாயில் வந்து போட்டுக்கிறாங்க, காரம் வந்து குறையுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஜீனிக்கு பதிலாக அந்த இடத்துல உப்பு மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் பேர் மட்டும் சுகருங்கிற மாதிரி வெளியில் வந்து எழுதியிருக்கு. தூ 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 தூன்னு துப்புறாங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன சொல்லும், நீ சுகர் கூட எப்படி இருக்குன்னு முன்ன பின்ன பார்த்தது இல்லைல்ல, சுகர்னு மட்டும் படிக்க தெரிஞ்சால் போதுமா, அது எப்படி இருக்குன்னு தெரிய வேணாமா, என்னம்மா நீ இப்படி பண்ணுறியம்மாங்கிற மாதிரி அட்டகாசமாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கி எபிசோட்.